இன்றைக்கி ரசம் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு 7 இல்லாட்டா 8 வரமிளகாய், அரை டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இது ரெண்டையும் வறுக்கிறதுக்கு வேண்டாம், அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். அதனால் இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். கருவேப்பிலையில் வந்து ஈரமே இல்லாமல் நல்லா ஃப்ரை பண்ணணும். அதனால் இதையும் தனியாக எடுத்து வச்சிடறேன். இதை கடைசியில் வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மஞ்சள் தூளுக்கும் பெருங்காயத்துக்கும் பதிலாக கட்டி பெருங்காயமும் மஞ்சள் வரலி மஞ்சளும் வச்சுருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வறுக்கிறதோடு சேர்த்துருங்க. பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்ற வேண்டாம். துவரம் பருப்பு வந்து வறுபட நேரம் ஆகும். அதனால் அதை வந்து முதல்ல ஒரு நிமிஷம் போட்டு கிண்டிடுறேன். அடுப்பை குறைச்சி வச்சே கிண்டிக்கங்க. இப்போ துவரம் பருப்பு லேசாக கலர் மாறி வருது. இப்போ மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். மற்றதெல்லாம் மல்லி இதெல்லாம் வெடித்து வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் அடுப்பை அமர்த்திடுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு எல்லாம். இப்போ இதை அடுப்பை அமர்த்த போகிறேன். இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா 1 ஸ்பூன் தேவைப்படும் கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு. அதில் இருக்க எண்ணெய் பசையெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். அப்போ தான் நீங்கள் ரசப்பொடியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அதில் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா ரசப்பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா அரை கப்பு, இது வந்து 2 கொப்பு எடுத்திருக்கேன் கருவேப்பிலை. நல்லா அந்த இதில் 3/4 கப்பு வர அளவுக்கு நீங்கள் 1 ஸ்பூன் எண்ணெயே போதும். எல்லா கருவேப்பிலையிலையும் எண்ணெய் பட்டிருந்தா தான் கருவேப்பிலையில் இருக்க தண்ணி சத்து எல்லாத்தையும் எடுக்கும். கருவேப்பிலை ஆறிச்சுன்னா மொறு மொறுன்னு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும்.
இந்த படபடன்ற சத்தம்லாம் நல்லா வறுபட்ட கருவேப்பிலையில் குறைஞ்சிரும், சுத்தமாக இருக்காது. இப்போ பாருங்கள், குறைஞ்சிருச்சு, வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு, அரைக்க போகிறேன். கருவேப்பிலையும் நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துருச்சு, ஈரப்பதமே இல்லை. அதுக்கப்புறமாட்டு தான் அரைக்க போகணும். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா ரசப்பொடி கெட்டு போயிடும். இதில் வந்து இந்த மஞ்சத்தூளையும் பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.